ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி Nandhini's Pantryயில் குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு சாம்பார் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம பருப்பு வேக வைக்க தேவையில்லை, ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். அதாவது குழம்பு பொடி தேவையில்லை, பருப்பு வேக வைக்க தேவையில்லை. துவரம் பருப்பு கொஞ்சமாக இருந்தால் கூட போதும். சூப்பராக அதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடணும் முதல்ல, அவ்வளோதான். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை அரைச்சி நம்ம சேர்க்க போகிறோம். வாங்க அந்த குயிக் குயிக் சாம்பாரை சீக்கிரம் பார்க்கலாம். இது தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுப்போம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டால் போதும். எண்ணெய் காஞ்சிடுத்து இதை வந்து கடு முதலே தாளிச்சிட்டோம்னா கசந்து போகாது எப்போவுமே. அதனால் கடுகு, வெந்தயம் எல்லாமே அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நிறைய குவான்டிட்டி சாம்பார் வைக்கிறீங்கன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி, அதாவது எவ்வளோ அளவு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ பெருங்காயம் வந்து இதில் வந்து இந்த தாளிக்கிறதுக்கு இந்த மிளகாய், இந்த உரப்பு தான். அதே மாதிரி ஒரு ரெண்டு பச்சை மிளகா கீரி. இதுக்கு ஒரு இரநூறு கிராம் கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன் நான், அதை சேர்த்துறேன். தக்காளி மீடியம் சைஸு ஒரு ரெண்டு தக்காளி கொஞ்சம் க்யூப் க்யூபாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகா வத்தலில் உள்ள உரப்பு தான் நமக்கு இதுக்கு ஃபுல்லாக. நம்ம வேறு எந்த சாம்பார் பொடியும் சேர்க்க போகிறது கிடையாது. ஆனால் மஞ்சள் பொடி வந்து கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துப்போம். அதுதான் இதுக்கு நிறம் கொடுக்கறது, அதுக்காக. இந்த மாதிரி கத்திரிக்காய் வத்தலும் போட்டுக்கலாம். அதாவது கத்திரிக்காய் வெய்ய காலத்துல நம்ம இப்போ இப்போ மழை பெய்யுறது, ம நல்லா வெயில் அடிக்கும்போது கத்திரிக்காய் வந்து வே கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சு அதுக்கப்புறம் வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வத்தல் மாதிரி வச்சுட்டோம்னா அதை வந்து இந்த மாதிரி வத்த குழம்புக்கு, இந்த மாதிரி சாம்பாருக்கு இதெல்லாம் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தான் இருக்கும். இந்த மொத்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பை போட்டுருணும்.
சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் தான் நான் அது மூடி போட்டிருந்தேன். கொஞ்சம் கத்திரிக்காய் சாஃப்ட் ஆகட்டும்னு. இப்போ இந்த புளியை கரைச்சி வச்சுருக்கேன் நான். ஒரு சின்ன இந்த இவ்வளோ சைஸ் புளி, ரொம்ப திக்காலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, தண்ணியாக இருந்தால் பரவாயில்ல. தக்காளி உள்ள உள்ள புளிப்பு நமக்கு போதும். இதை நல்லா கலந்து விட்டு இந்த புளியோட பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைப்போம். மூடி போட்டு நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வச்ச பருப்பு, ஒரு பத்து நிமிஷம் ஊறினா கூட போதும். நான் இது அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த பருப்பை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பட்டாக அரைக்கணும்.
இது எவ்வளோ பருப்பு?
இது வந்து ரெண்டு உலக்கு, அதாவது ஐம்பது எம்எல் உலக்கு. நான் காமிப்பேன்ல ஏற்கனவே அலுமினியம் ஆ கிளாஸில் சொல்லணும்னா இந்த கிளா இந்த கிளாஸில் வந்து முக்கால் கிளாஸ் பருப்பு.
இல்லை டம்ளரில் சொல்லுங்கள். ஓகே.
தேவையான அளவு தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். நல்லா சாஃப்டாக இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு இந்த நம்ம அரைச்ச இந்த பருப்பை அதில் சேர்த்துக்கலாம். இதில் நல்லா கொஞ்சம் தண்ணி கலந்தே சேர்க்கலாம். பாருங்கள், அரைச்சதில் தண்ணி எவ்வளோ சேர்த்துருக்கேன் பாருங்கள். இதை நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு திக்காக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரே நிமிஷம். பார்த்தீங்கன்னா நல்லா திக்காயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்து ஒரு கொதி வச்சுருவோம். ஏன்னா ரொம்ப திக்காயிடுச்சு பாரு. சூப்பராக இருக்கும்.
இந்த இந்த அளவு இருந்தாலே கரெக்டாக இருக்கும்,
அப்போ இன்னும் கொஞ்சம் கம்மியாக துவரம்பருப்பு போட்டாலும் நல்லா சாம்பார் கிடைக்கும்.
திக்காக இருக்கும். இது நான் கொஞ்சம் குவான்டிட்டி நிறைய வைக்கிறதுனால கொஞ்சம் நான் வந்து இது விட ஆக்சுவலாக அது வந்து லைட் கலராக இருக்கும், இருந்தாலும் டேஸ்ட்டு அதே சாம்பார். பொடி இல்லை திரிக்கணும் அப்படின்னு சப்போஸ் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டோன்னா டக்குன்னு இந்த மாதிரி சாம்பார் வச்சிடலாம். இப்போ வந்து நான் பருப்பு வந்து கரெக்டாக தான் சேர்த்துருக்கேன். ஆனால் இவ்வளோ திக்காகும்னு நினைக்கல, அதனால தான் நான் வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பருப்போட அளவை குறைச்சி வச்சு நீங்கள் கொஞ்சமாக சாம்பார் வைக்கிறீங்கன்னா அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த டம்ளர்லேயே அரை டம்ளர் இல்லைன்னா அரை அரைக்கா டம்ளர் பருப்பு போட்டாலே போதும். ஊறினா ஒரு நிமிஷம் நம்ம இது பண்ணிடலாம். இப்போ இது கொதி வந்ததும் இப்போ நம்ம தே எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டுருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி உப்பையும் நீங்கள் பார்த்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த கொதி வந்தாலே போதும், பருப்பெல்லாம் வெந்துடும், பச்சை வாசனைலாம் போயிடும். ஒரு அப்போ அந்த மாதிரிலாம் இருக்காது. சூப்பராக இருக்கும் அந்த சாம்பார். வாசனையே எப்படி இருக்கு பாரு.
ம். இதில் வேற என்ன காய் போடலாம்?
ஆ இதில் வெங்காயம் போட்டு பண்ணலாம், நல்லாயிருக்கும்.
ம்.
ஆனால் காய் சப்போஸ் முதலே வெந்து ரெடியாக இருந்ததுன்னா எந்த காய் வேணாலும் போட்டுக்கலாம்.
ஓ.
சவு சவு போட்டுக்கலாம், முருங்கைக்காய் போட்டுக்கலாம். கொஞ்சம் இது வந்து குயிக்காக பண்ணக்கூடிய சாம்பார். இப்போ கொதி வந்துருச்சு, கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் வாசனைக்கு கிள்ளி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சர்வ் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இது குயிக்காக பண்ணிடலாம். வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பருப்பு அளவை மட்டும் கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வாசனையே என்னைய வந்து டேஸ்ட் பாருன்னு இழுக்குது. கண்டிப்பாக ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Nandhini's Pantry மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்து சொல்கிறேன். பச்சை வாசனையெல்லாம் இல்லை, சூப்பராக இருக்குது. இந்த பருப்பு அரைச்சி போட்டதுனால ஊறினதுன்றதுனால இப்படி இப்படி கவுண்ட் பண்ணுற ஒரு முப்பது செகண்ட்ஸ்குள்ளே டக்குன்னு வெந்துடுது. கத்திரிக்காயும் நல்லா வதக்கிட்டன்றதுனால சூப்பர் பிஞ்சு காயின்றதுனால நல்லா வெந்துருச்சு.